நார்த் இந்தியா மக்கள் எல்லாருமே சாஃப்டாக சப்பாத்தி செய்வாங்க அப்படின்னு நமக்கு தெரியும். லாஸ்ட் வீக் கூட நான் ஒரு வீடியோ அப்லோட் பண்ணியிருந்தேன். இங்கே மகாராஷ்டிராவில் உள்ள மராட்டிக்கார அக்காட்ட எப்படி அந்த soft சப்பாத்தி செய்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டு ஒரு லாங் வீடியோ அப்லோட் பண்ணியிருந்தேன். நிறைய பேர் அதை பார்த்துட்டு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படி சொல்லியிருந்தீங்க. சரி, இந்த வாட்டி நம்மளும் அதே மாதிரி ட்ரை பண்ணி பார்க்கலாமே அப்படி சொல்லி தான் ட்ரை பண்ணுறேன். அவங்க வந்து எண்ணெயோ இல்லை சுடுதண்ணியோ எதுவுமே ஊற்றாமல் வெறும் பச்சை தண்ணி மட்டும் தான் போட்டு பிசைஞ்சாங்க. ஸோ நானும் அதே மாதிரி தான் பண்ணேன். ஐ மீன் நல்லா ஒரு பெரிய தட்டாவும் எடுத்து பண்ணாங்க இல்லையா? ஸோ அதே மாதிரி ஒரு பெரிய தட்டு, அதில் மாவு, கொஞ்சமாக உப்பு, அப்புறம் வெறுமனே பச்சை தண்ணி போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. மாவு வந்து நல்லா ரெடி ஆயிடுச்சு அப்படிங்கிறதுக்கு எப்படி அப்படின்னா கையிலையும் ஒட்டக்கூடாது, அந்த தட்டுலையும் மாவு எதுவுமே ஒட்டியிருக்கக்கூடாது. அப்படின்னா தான் மாவு ரெடி ஆயிடுச்சு அப்படின்னு அர்த்தம். ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் அப்படியே ரெஸ்ட்டில் விட சொன்னாங்க. ரெஸ்ட்டில் விட்டாச்சு. அதுக்கப்புறம் இந்த மாதிரி சின்ன ரவுண்டாக ஃபஸ்ட்டு நல்லா விரிச்சிட்டு அது ஃபுல்லாக எண்ணெய் அப்ளை பண்ணிவிட்டு இந்த மாதிரி மாவுல பார்த்திங்கன்னா லைட்டாக டிப் பண்ணணும். அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஃபோல்ட் பண்ணிவிட்டு மறுபடியும் டிப் பண்ணி இந்த மாதிரி ட்ரையாங்கிள் ஷேப்பில் கொண்டு வரணும். ஸோ எல்லாத்தையும் இந்த மாதிரி கொண்டு வந்துட்டேன். அதுக்கப்புறம் ஃபுல்லாக எல்லாத்தையும் விரிக்க ஆரம்பித்தேன். அவங்க இதை விரிக்கும் போது பார்த்திங்கன்னா என்னதான் அவங்க ட்ரையாங்கிள் ஷேப்பில் வச்சிருந்தாலும் அவங்க விரிக்கும் போது நல்லா ரவுண்டாக வந்தது. ஆனால் எனக்கு என்னமோ சுத்தமாக ரவுண்டாக வரல, இந்த மாதிரி ட்ரையாங்கிளாகவே தான் வந்துட்டு ஒரு மாதிரி ஷேப்லெஸ் சப்பாத்தியாக தான் வந்துச்சு. ஆனால் பரவாயில்ல, நம்ம ட்ரை பண்ணலாம் அப்படி சொல்லி தான் ட்ரை பண்ணேன். கல்லில் போட்டதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நல்லா புஸ்ஸுன்னு உப்பி வந்துச்சு. எனக்கு இதுவரை இப்படி வந்ததே இல்லை, நல்லா உப்பி வந்துச்சு. ஸோ அவங்க சொன்ன மாதிரியே பண்ணும்போது நல்லா சாஃப்டாக தான் இருந்தது. ஆனால் ஷேப் தான் வரல. சரி, ப்ராக்டிஸ் பண்ணால் எல்லாமே வந்துடும். ஸோ நம்மளும் ட்ரை பண்ணலாம்.